அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நம்ம Raheeqோட பாடங்கள் பார்க்க போறோம். Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். போன வாரம் நம்ம ரசூல்லா சஃபா மலையோட மலையின் மீது இருந்து எல்லா குலத்தவரையும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏகத்துவ அழைப்புக்காக கூப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க இல்லையா, அதை பார்த்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு இந்த வாரம் ஹாஜிகளை தடுத்தல் அந்த டாபிக் இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக இன்ஷா அல்லாஹ், ஆமீன். இந்த காலகட்டத்துல குரேஷியர்களுக்கு இன்னொரு ஒரு கவலையும் ஏற்பட்டிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, பகிரங்கமா இந்த இஸ்லாமிய அழைப்புகள் வந்து தொடங்கிட்டாங்க இல்லையா. ரசூல்லா வந்து மொத மூன்று ஆண்டு காலங்கள் வந்து ஆஹ் மறைவான முறையில தான் இஸ்லாமிய அழைப்புக்கு எல்லாரையும் ஆஹ் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப பகிரங்கமான முறையில வந்து இஸ்லாமிய அழைப்புக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூல்லாவும் சரி, அவங்களோட சஹாபாக்களும் சரி. இந்த காலத்துல இந்த குரேஷியரோட கவலை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹஜ்ஜுக்கு வர்றாங்க இல்லையா, ஹஜ்ஜுக்கு வர்றவங்க எல்லாருமே ரசூல்லாவோட பேச்சு கேட்டு எங்க Islam த்துக்கு மாறிடுவாங்களோ அப்படின்றது அவங்களுக்கு பெரும் கவலையாவே இருந்துச்சு. அரபு கூட்டத்தினர் வந்து எல்லாருமே முஹம்மதோட அழைப்புல வந்து மனம் மாறிடுவாங்க. அப்ப நம்ம உங்க முகம்மதை வந்து சந்திச்சு பேசுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றதுல குரேஷியர்கள்ல வலீத் இப்னு முகீரா வந்து எல்லாரையும் வந்து ஒன்று கூட்டுறாரு. எல்லா குரேஷியர்களையும் வந்து ஒன்று கூட்டி குரேஷியர்கள் இடத்துல அவர் என்ன சொல்றாரு, இவ்விஷயத்துல வந்து நீங்கள் அனைவருமே ஒருமித்த கருத்தை கூறுங்க, அப்படி இல்லைன்னா ஒருவன் கூற்றுக்கு மற்றவன் கூற்று மறுப்பாகி ஒருவர் வந்து மற்றவரை வந்து பொய்யாக்கி இப்படியே நம்ம வந்து பொய்யாக்கி கொள்வீர்கள் அப்படின்றத கூறுறான். அம்மக்கள் வந்து நீயே வந்து எங்களுக்கு ஒரு ஆலோசனையை வந்து கூறு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அதற்கேற்ப நடந்துக்கிறோம், சோ வந்து நீ ஒரு ஆலோசனை வந்து எங்களுக்கு கூறு அப்படின்றத சொல்றாங்க. அவன் இல்லை, நீங்கள் கூறுங்கள், அதை கேட்டு நான் ஒரு முடிவு செய்கிறேன் அப்படின்றத அந்த வலீத் என்ன சொல்றான், அவன் கூறுறான். குரேஷியர்கள் என்ன சொல்றாங்க, முகம்மது வந்து ஒரு ஜோசியக்காரன் அப்படின்னு அந்த ஹஜ்ஜு பயணிகள் எல்லாத்திலையும் சொல்லலாமா அப்படின்னு கேக்குறான். அதுக்கு வலீத் வந்து இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவர் வந்து ஜோசியக்காரர்லாம் கிடையாது. ஏனென்னா நான் ஜோசியர் பாக்குற பல பேரை வந்து பார்த்திருக்கேன், ஆனா இவனோட பேச்சு, அதாவது முகம்மதோட பேச்சு வந்து ஜோசியக்காரனை போல ஒரு உளறல் பேச்சு வந்து கிடையாது அப்படின்றத வலீது வந்து கூறுறான். குரேஷியர்கள் திருப்பி கேக்குறாங்க, அப்ப அவர் வந்து பைத்தியக்காரன் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னு. அதுக்கு வலீது என்ன சொல்றான், இல்ல இல்ல அவர் பைத்தியக்காரரும் கிடையாது, ஏன்னா பைத்தியக்காரர் எப்படி இருப்பாருன்றது நம்ம எல்லாருக்குமே நன்கு தெரிந்ததுதான், ஆனா அவருக்கு உள்ள பைத்தியத்திற்கான எந்த அடையாளமும் கிடையாது, சோ நம்ம வந்து அப்படி சொல்ல வேண்டாம் அப்படின்றத வலீது சொல்றான். அப்ப குரேஷியர்கள் அப்ப அவரை வந்து ஒரு கவிஞர்னு கூறுவோமா இல்ல சூனியக்காரர் கூறுவோமா அப்படின்றது மாதிரிலாம் கேக்குறாங்க. அந்த வலீத் என்ன சொல்றான், அவர் வந்து கவிஞர் அல்ல, ஏன்னா நான் நமக்கு வந்து கவியோட எல்லா வகைகளுமே தெரியும். சோ அவரோட பேச்சு வந்து ஒரு கவிதையா இல்ல அப்படின்றத சொல்றாரு. அதே மாதிரிதான் சூனியக்காரரும் சொல்ல முடியாது, ஏன்னா அவர்கள் வந்து சூனியத்தை வந்து நன்கு அறிந்து வைத்திருப்பாங்க. ஆனா இவரோட பேச்சுல வந்து எந்த சூனியக்காரர்களோட ஒரு ஊதுதலோ இல்லைன்னா முடிச்சு போட்டு ஊதுறோ எந்த இதுவுமே நம்மளுக்கு தோணல. சோ நம்ம அப்படியும் சொல்ல வேணாம் அப்படின்றத இந்த வலிது சொல்றாரு. அப்ப குரேஷியர்கள் கேக்குறாங்க, எல்லாத்தையுமே வேண்டாம் வேண்டாம்னு சொன்னா அப்ப எதுலதான் நம்ம கூறுறது அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்ப இந்த வலீது என்ன சொல்றான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவரது பேச்சுல ஏதோ ஒரு தனித்துவமான ஒரு இனிமையும் மிகுந்த கவர்ச்சியும் வந்து இருக்கு. அதனோட தொடக்கம் வந்து பழக்குவையாகவும் அதனோட இறுதி வந்து பறிக்கப்பட்ட கனியாக கனியாக இருக்கு. அப்ப நீங்க எல்லாம் முன்பு கூறினது எதை கூறினாலும் அது வந்து பொய்ன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். இப்ப ஒருத்தர் வந்து அவங்களோட கேரக்டர் வைஸ் பார்த்து இன்னொருத்தவங்கள்ட்ட போய் சொன்னா என்ன பண்ணுவாங்க, இல்ல அந்த மாதிரிலாம் கிடையாது, நான் பழகி இருக்கனே அப்படின்னு தானே எல்லாரும் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி சொன்னா அவரை வந்து அந்த அவர் இந்த மாதிரி ஒரு கூற்றுல சொன்னா யாருமே இதை நம்ப மாட்டாங்க. நீங்க முன்பு கூறிய எல்லா கூற்றுமே பொய் அப்படின்றது எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க. சோ உங்களோட கூற்று வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து சூனியக்காரர் அப்படின்னு கூறுறதுதான். ஏன்னா அவர் வந்து ஒரு சூனியத்தை கொண்டு வந்து அதன் மூலம் வந்து தந்தை, மகன், கணவன், மனைவி, சகோதரர்கள், குடும்பங்கள் ஆகியோருக்குடைய வந்து பிரிவினையை வந்து ஏற்படுத்தி விடுகிறார் அப்படின்னு கூறுங்க அப்படின்னு அந்த வலீது வந்து கூறுறான். எதனால வந்து அவன் இப்படி சொல்ல சொல்றான்? ஏற்கனவே ரசூல்லாவோட பகிரங்கரமான அழைப்பை வந்து ஒரு குடும்பத்துல வந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு சகோதரர் வந்து ஏற்றுப்பாங்க. அந்த குடும்பத்தில் உள்ள மற்றவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, இறை மறுப்பாளரா இருப்பாங்க. அப்ப குடும்பத்துக்குள்ளேயே அந்த பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு இல்லையா? அப்ப இதுதான் தகுந்த சரியான காரணமா இருக்கும். அப்ப அப்ப இப்படியே நம்ம சொல்லி வந்து வர்ற ஹாஜிகள் எல்லாம் நம்ம வந்து இவனோட கூற்றை வந்து கேட்க முடியாத மாதிரி பண்ணுவோம் அப்படின்றத சொல்றான். அப்ப குரேஷிகள் வந்து வலீதிடம் குரேஷியர்லாம் என்ன சொல்றாங்க, அதாவது நீ சொல்ற இந்த கூற்று வந்து நம்மளுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் வந்து வரக்கூடாது அப்படின்ற மாதிரி நீ வந்து ஒரு நல்ல ஆலோசனை கொடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த வலீது வந்து நீண்ட நேரம் என்ன பண்றான், யோசிச்சு சரி ஓகே எனக்கு வந்து கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க, நான் வந்து யோசிச்சதுக்கு அப்புறமா மேற்கண்ட உங்களோட கருத்துக்களை வந்து என்னன்னு சொல்லி தெரிவிக்கிறேன் அப்படின்னு கூறியிருக்கான். வலீதோட இந்த செயலை குறித்து அல் முத்தசிர்ல பதினொன்றாவது அத்தியாயம் இருபத்தி ஆறு வரையிலான பதினாறு வசனங்களை வந்து அல்லாஹ் தஆலா இறக்கி அவ்வசனங்களுக்கிடையே அவன் வந்து யோசிச்ச விதங்களை பத்தி அல்லாஹ் தஆலா மிக அழகாக குறிப்பிடுறான். நிச்சயமாக அவன் வந்து இந்த குரானை பற்றி மிக்க மிக கவனித்து ஒரு பொய்யை வந்து கற்பனை செய்தான். அவன் அழிந்து போவான் என்றுதான் கற்பனை செய்து விட்டான். பின்னும் அவன் அழிந்து போவான் என்னதான் என்று கற்பனை செய்து விட்டான். ஒன்றுமில்லை, பின்னும் அவன் அதை பற்றி கவனித்தான்.
பின்னர் தன் இயலாமையை பற்றி மூலம் கடுகடுத்தான், முகம் சுளித்தான், பின்னர் புறங் புறங்காட்டி சென்றான். எனினும் பின்னும் கர்வம் கொண்டான். ஆகவே இது மயக்கக்கூடிய சூனியமே அன்றி வேறில்லை என்றும் இது மனிதர்களுடைய சொல்லே அன்றி வேறில்லை என்றும் கூறினான் அப்படின்றது அல்லா தாலா அல் குர்ஆன்ல எழுவத்தி நாலாவது அத்தியாயம் பதினெட்டு டு இருபத்தி ஐந்து வரைக்கும் இதை கூறி காமிக்கிறான். இந்த முடிவுக்கு சபையினர் வந்து உடன்பட்டதுக்கு அப்புறம் அதை நிறைவேற்ற வந்து எல்லாருமே தயாராயிட்டாங்க. மக்கள் வந்து ஹஜ்ஜுக்கு வர்ற வழியில அமர்ந்துகிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களை கடந்து செல்பவர்கள்ட்ட Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி எச்சரித்து தங்கள் வந்து முடிவு செய்ததை பத்தி கூறுறாங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்ட என்ன பண்றாங்க, இந்த மாதிரி இங்க ஒரு சூனியக்காரன் இருக்கான், அவன் வந்து தன்னோட பேச்சாலேயே இந்த மாதிரி Islam த்துக்கு அழைப்பான், நீங்க வந்து போகாதீங்க அப்படின்ற மாதிரி எல்லாமே இந்த மாதிரி ஆஹ் அந்த குறைஷிகள் வந்து வர்ற ஹாஜிகள்கிட்ட வந்து கூறிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை லட்சியம் செய்யாத Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து ஹாஜிகளோட தங்கும் இடத்துல வந்து பிரபலமான உக்கால், மஜன்னா, துல்மஜாஸ் ஆகிய சந்தைகள்ல வந்து மக்களை தேடி சென்று அவர்களை வந்து அல்லாஹ்வோட பக்கம் வந்து அழைக்கிறாங்க, ஏகத்துவத்துக்கு வந்து அழைக்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னர் அபுலஹப் வந்து நின்று கொண்டு, இவர் சொல்வதை வந்து யாரும் ஏற்காதீங்க, நிச்சயமாக இவர் மதம் மாறிய ஒரு பொய்யர் அப்படின்னு கூறிக்கிட்டு இருந்திருக்கான். இவர்களோட இந்த இவ்வாறான செயல்கள் எல்லாமே என்னது, அரபியர்களிடம் வந்து மேலும் மேலும் Islam ஐ வந்து பரவுறதுக்கு காரணமா இருக்கு. சோ வந்து இந்த மாதிரிலாம் வந்து முகம்மதை பத்தி சொல்றாங்க. ஆனா முகம்மது வந்து இந்த மாதிரி வந்து ஏகத்துவத்துக்கு அழைச்சிக்கிட்டு இருக்கான்னு எல்லாருமே என்ன பண்றாங்க, ஆராய்ச்சி பைய ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுல வந்து என்ன பண்றாங்க, பாதி எல்லாருமே வந்து Islam ஐ வந்து ஆஹ் ஏற்கிறாங்க. சோ வந்து இப்படி இப்படியே என்ன ஆகுது, Islam வந்து பரவுறதுக்கு இவங்களோட கூற்றை வந்து காரணமா அமையுது. ஹஜ்ஜை முடித்து சென்ற அரபியர்கள் வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் எடுத்துரைத்த இஸ்லாமியம் வந்து தங்களோட நாடுகள்ல போய் பரப்புறாங்க. ஏகத்துவம் வந்து இப்படிதான் எல்லா இடத்துலயுமே பரவ ஆரம்பிக்குது. மக்காவில இருந்து எப்படி ஒவ்வொரு இடங்களுக்கு வந்து பரவ ஆரம்பிக்குதுன்றதுதான் இந்த இதுல நம்ம சொல்றாங்க. அடுத்த அழைப்பு பணியில என்னென்னலாம் இடையூறு வந்து தர்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். இப்ப ஹஜ்ஜோட காலம் வந்து முடிவு பெறுது. இறை அழைப்பு பணியை வந்து அது ஆரம்ப நிலையிலே கருவறுத்துடணும் அப்படின்றத குறைஷிகள் வந்து என்ன பண்றாங்க, நிறைய வித்தைகளை வந்து கையாளுறாங்க. அதோட சுருக்கம் பாத்தீங்கன்னா, பரி பரிகாசப்படுத்துறது, ரசூல்லாவை போய் இழிவுபடுத்துறது, பொய்ய வந்து ரசூல்லாவை பத்தி ஒரு பொய்யான வதந்திகளை வந்து பரப்புறது, அவங்கள பத்தி ரொம்ப நக்கல் செய்யறது. போற சின்ன பசங்கள்ட்ட எல்லாம் என்ன பண்ணுவாங்க அந்த அரபுக்காரவங்க, அந்த குறைஷிகள் வந்து ரசூல்லாவை இந்த மாதிரி வந்து நீங்க எள்ளி நகையாடுங்க, அதாவது அவங்கள பார்த்து சிரிங்க, இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்கறது. இந்த மாதிரி அந்த சிறுவர்களும் வந்து ரசூல்லாவை பார்த்து இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காங்க. இது போன்ற இழி செயல்களால் முஸ்லீம்கள் வந்து மனதளவுல ரொம்ப வந்து பலவீனமா தன்னை தானே என்றாங்க. ஓகேவா? ஏன்னா தன்னுடைய சமுதாயம் தான், தன்னுடைய சமுதாயமே வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணாம இப்படிலாம் ஒரு இழிவா நடத்தும் போது அவங்க மனசு வந்து எவ்வளவு காயப்பட்டிருக்கும் இல்லையா? அற்பமான ஒரு சொற்களாலெல்லாம் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து ஏசி திட்டிருக்காங்க. சில வேளைகள்ல வந்து அவன் வந்து ஒரு பைத்தியக்காரன் அப்படின்ற மாதிரிலாம் பரப்ப ஆரம்பிக்கிறாங்க ஊருக்குள்ள. நமது நபியே நபியாகிய உங்களை நோக்கி வேதம் அருளப்பட்டதாக கூறும் நீங்கள் நிச்சயமாக பைத்தியக்காரர் தான் என்று கூறுகின்றனர் அப்படின்றத அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், அல் குர்ஆன்ல பதினைந்தாவது அத்தியாயத்துல பதினாறாவது வசனத்துல ஆறாவது வசனத்துல வந்து கூறுறான். சில வேளைகள்ல வந்து Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சூனியக்காரர், பொய்யர் அப்படின்ற மாதிரி எல்லா விதமான வார்த்தைகளையும் யூஸ் பண்ணி இந்த குறைஷிகள் வந்து கூறிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், அந்த அந்த டயத்துல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல என்ன நிகழ்வுகள்லாம் நடந்துச்சு அதை வச்சு அல்லாஹ் தஆலா அந்த அத்தியாயங்களை வந்து இறக்குறான். அதன் அடிப்படையில அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு தூதர் ஆகிய நீங்கள் ஆவே நீங்கள் அவர்களின் இனத்திலிருந்தே அவர்களிடம் வந்ததை பற்றி அவர்கள் ஆச்சரியப்பட்டு இவர் மிக பெரும் பொய் சொல்லும் சூனியக்காரன் தான் என்று உங்களை பற்றி நிராகரிப்பவர்களிடம் கூறுகின்றனர். நிராகரிப்பவர்கள் கூறுகின்றனர் அப்படின்னா அல்லாஹ் தாலா வந்து தன்னுடைய திருமறை குர்ஆன்ல வந்து சொல்றான். வஞ்சகத்தனத்தையும் சுட்டரிக்கும் பார்வைகளை தான் என்ன பண்ணிருக்காங்க, ரசூல்லா மேல வந்து வீசியிருக்காங்க. யூதர்களோட இது என்னது, நம்ம குலத்துல இல்லாம இப்படி வந்து இந்த அரபு குலத்துல இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து நபியா வந்து எப்படி வர முடியும் அப்படின்றது அவங்களோட தாட்டு. குரேஷிகளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னா ஏன் வேற யாருமே கிடையாதா, ஆஹ் முகமதை போய் நபியா எடுத்திருக்காங்க. அப்ப அந்த லாது உஜ்ஜா அந்த மாதிரி சிலைகள் எல்லாம் வணங்கிக்கிட்டு இருக்க டயத்துல சோ நம்மளோட முன்னோர்கள் எல்லாம் இந்த சிலைகளை தானே வச்சு வணங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவன் என்ன புதுசா ஒரு மார்க்கம் வந்திருக்குன்னு சொல்றான், இவன் என்ன ஒரு ஏகத்துவத்துக்கு அழைக்கிறான் அப்படின்றது நிறைய போட்டிகள், பொறாமைகள், அதே போல ரசூல்லா மீது பொய் சொல்றது, அவங்கள பத்தி சூனியக்காரன் அப்படின்றது, வஞ்சக குணம் உள்ளவன் அப்படின்றது, இதெல்லாம் பத்தி குரேஷிகள் வந்து என்ன பண்றாங்க, அந்த அரபு நாட்டுல வந்து பரப்புறாங்க.